செல்வி,
என்னக்கா?
எனக்கு ஒரு 10,000 ரூபாய் வாங்கி தரியா?
உனக்கா?
ஆமாடி.
நீ வட்டிக்கெல்லாம் வாங்க மாட்டியக்கா?
இல்ல, கொஞ்சம் தேவைப்படுது செல்வி.
ஏன் 10,000 ரூபா வீட்டில் கிடைக்காதா? ஓ வீட்டு கதை தான் எனக்கு தெரியுமே.
அது அம்மாவுக்கு கொஞ்சம் அவசரமா தேவைப்படுது. அம்மாவுக்கு இல்ல, என்னோட தம்பி பொண்ணுக்கு. இங்க எழில் வேற ரொம்ப சிக்கல்ல இருக்கான். அவனா கேக்கல, நானா கொடுத்தா நல்லா இருக்கும்னு பார்த்தேன். அவனுக்குனா இவரும் கொடுக்க மாட்டாரு. அதான்
காலையில தாக்கா வாங்கினேன், திரும்ப கேட்டால் தருவாங்களான்னு தெரியல. சரி இரு, கேட்டு பார்க்குறேன்.
கொஞ்சம் கேட்டு சொல்றியா? ஆ
நான் போய் கேட்கணும்னா இந்த பாத்திரத்தெல்லாம் வந்து தான் கழுவணும்.
ஆ பரவாயில்ல, அதை நான் பாத்துக்கிறேன். ஆ
மாதம் மாதம் 500 ரூபா வட்டி கட்டணும்க்கா. அப்புறம் ஒரு வருஷத்தில் பணத்தை திருப்பி கொடுத்துடணும். அதெல்லாம் நீ செஞ்சிருவ. அப்போ நான் போய் கேட்டு வரவா?
ஃபோன்ல கேட்க முடியாதா? நேர்ல தான் போய் கேட்கணுமா?
ஃபோனில் கேட்டால் உடனே முடியாதுன்னு கூட சொல்லிடுவாங்க. நேரில் போனால் அப்படி இப்படி பேசி வாங்கிடலாம்க்கா.
செல்வி, யார்கிட்டயும் சொல்லிடாத. ஆ, அந்த ராஜ மாமிக்கு தெரிஞ்சா காலனி முழுக்க சொல்லிடுவாங்க.
எனக்கு வேற வேலை இல்லை பாரு. உன் வீட்டு வாசலை தாண்டினோடனே பாக்கியக்காக்கு வட்டிக்கு பணம் வாங்கி கொடுத்தேன், வட்டிக்கு பணம் வாங்கி கொடுத்தேன்னு சொல்லிட்டு தெரியறதுக்கு. இந்த விஷயத்துல நீயும் என் புருஷனும் ஒன்று, நம்பவே மாட்டீங்களே.
ஏய் இரு, டீ குடிச்சிட்டு போ.
இருக்கா, வந்து குடிச்சுக்கிறேன்.
Nice.
Thank you.
இந்த சாரி உனக்கு ரொம்ப அழகா இருக்கு.
Thank you so much.
ம்.
Black is my favourite colour.
என்ன நடந்தாலும் உன்னால சிரிக்க முடியுதுல்ல? கிரேட்.
அதெல்லாம் மாறாது. சிரிக்காம இருக்கிற அளவுக்கு இப்ப என்ன நடந்துச்சு?
வீட்டில் ஹெல்ப்புக்கு வேற யாரும் இல்லையா?
குக், மெய்ட் அப்படி கேக்குறீங்களா?
ம், ஆமா.
மெய்டு மார்னிங் வருவாங்க. மத்தபடி கிளீனிங், வாஷிங், குக்கிங் எல்லாம் நானே பண்ணிப்பேன்.
ஓ,
நானும் மயூராவும் நிறைய புதுசு புதுசா ட்ரை பண்ணுவோம்.
ம், கிரேட், நைஸ். இந்த மாதிரி ஆஃபீஸ்க்கும் போயிட்டு குழந்தையும் பார்த்துக்கிட்டு குக்கிங் இதெல்லாம் மேனேஜ் பண்ணுறது கஷ்டமா இல்லையா? அதுவும் இந்த கம்பெனியில் எவ்வளோ பெரிய போஸ்டில் இருக்க.
பழகிருச்சு, ஈஸியா மேனேஜ் பண்ணிடலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச் பாக்ஸ் மயூராவை ரெடி பண்ணி ஸ்கூல்ல விட்டுட்டு ஆஃபீஸ்க்கு போயிட்டா அவ ஸ்கூல் முடிஞ்சு டே கேருக்கு போயிடுவா. அப்புறம் அவளை பிக்கப் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டா அவளோட ஹோம் ஒர்க், என்னோட வேலை, எகெயின் குக்கிங், தூக்கம், அப்படியே ஜாலியா போகுது.
ம், ஏய் வாவ், நீ எவ்வளோ சிம்பிளாகவும் ஹாப்பியாகவும் சொல்கிற, அது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? சில லேடிஸ்க்கெல்லாம் வீட்டு வேலை செய்யறது மட்டும்தான் அவங்க வேலையாக இருக்கும். பட் அதையே பெரிய விஷயமா நினச்சிப்பாங்க. But you're amazing Radhika.
Mayu pickup பண்ணணும், வெயிட் பண்றீங்களா? நான் போய் பிக்கப் பண்ணிட்டு வந்துடுறேன்.
No problem, you carry on. நானும் கிளம்புறேன்.
ஓகே.
ராதிகா, கேட்குறேன்னு தப்பா நினச்சிக்காத.
சொல்லுங்க.
Are you financially okay? இந்த பேங்க் லோன்ஸ், டியூஸ் இந்த ப்ராப்ளம்லாம் இருக்குல்ல, அதனால தான் கேட்டேன்.
அதெல்லாம் கம்ஃபர்டபுளா தான் இருக்கேன், ஒரு பிரச்சனையும் இல்ல. கூல்.
ஓ சாரி, நீ கஷ்டப்படுறியன்னு நினச்சி தான் கேட்டேன். Please don't mistake me.
Hey cool, I can understand. Thank you.
ம்
எனக்கு ஒரு ப்ராப்ளமும் இல்லை. I'm very happy. I'm financially comfortable, no worries. Okay, நான் போய் கீ எடுத்துட்டு வரேன்.
ம்.
ஹாய்.
Hi Jenny. ஆமா, எப்படி வந்த?
ஆட்டோல தான் வந்தேன்.
வந்து ரொம்ப நேரம் ஆச்சா?
இப்போதான்.
சரி சரி, கேண்டீனுக்கு போயிட்டு காஃபி சாப்பிடலாமா?
பரவாயில்ல, கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிடலாம். ம்.
ம். ஆஃபீஸில் செம ஒர்க் ஜெனி. பாஸ் வேற அவ்வளோ ப்ரெஷர் கொடுக்குறாரு.
இந்த பாஸ் எல்லாம் விட்டுட்டு நம்ம வேணா வேற கண்ட்ரிக்கு போயிடலாமா? சரியா? ம்.
ஏன் திடீர்னு?
சும்மா தோணுச்சு.
ம், போலாமே.
ம். வேணாம் வேணாம், எனக்கு உன்னோட வீடு வேணும்.
எல்லாமே நீயே பேசு, அப்படியும் பேசு இப்படியும் பேசு.
உன்னை லவ் பண்றதே உன் வீட்டுக்காக தான். அப்ராட் எல்லாம் வேணாம், என்னை கல்யாணம் பண்ணி உன் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடு. ம்.
ஆமா, அங்க என்ன இருக்குன்னு நீ இப்படி கேட்டுட்டே இருக்கேன்னு தெரியல.
எத்தனை தடவை நான் சொல்லுவேன், எங்க வீட்ல தனியா இருந்து இருந்து ரொம்ப போர் அடிச்சு போச்சு. இங்க பாரு, என் மம்மி வேலைக்கு போயிடுவாங்க, என் டாடியும் வேலைக்கு போயிடுவாரு, நான் மட்டும்தான்.
ம் ம்
ரொம்ப போரா இருக்கும். உன் வீட்ல பாரு, நீ, எழில், இனியா, தாத்தா, பாட்டி, அப்புறம் my sweet aunty. இப்படி கூட்டு குடும்பமா எவ்ளோ சந்தோஷமா இருக்கீங்க.
நான் வேணா அப்ராட் போயிடுறேன், நீ வேணா உங்க கூட இருக்கியா?
எனக்கு ஓகே, கல்யாணம் பண்ணிட்டு வீட்ல விட்டுட்டு போ.
அடிப்பாவி.
இங்க பாரு சரியா, டாடி கல்யாணத்தை பத்தி பேசினாரு.
ஓ, அவர் கல்யாணத்தை பத்தியா?
டி விளையாடாத, நம்ம கல்யாணத்தை பத்தி.
உன் அப்பாவுக்கு தான் என்ன பிடிக்காதே.
எனக்கு உன்னை தவிர யாரையும் பிடிக்காதுன்னு அவருக்கு தெரியும்ல, அதான் கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு நினைக்கிறாரு.
ம், பண்ணலாம் பண்ணலாம்.
எப்பன்னு சொல்ல?
இப்ப முடியாதுல்ல.
என் அங்கிள் ஒருத்தர் நம்ம இந்த மாதிரி சுத்துறத பார்த்துட்டு என் டாடி கிட்ட போய் சொல்லிட்டாரு. என் டாடிக்கு இப்படி நிறைய நேரம் சுத்துறது சுத்தமா பிடிக்கல.
வீக்லி ஒன்ஸ் பார்த்தா போதும்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிற, டெய்லி பார்க்கணுங்கிற.
உன்னால என்ன பார்க்காம இருக்க முடியுமா சொல்லு?
வீட்ல ப்ராப்ளம் வருதுல்ல ஜெனி.
அதுக்காக தான் கல்யாணம் பண்ணிக்கன்னு டாடி சொல்றாரு. நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம். ம். அப்ப இந்த மாதிரி வெளியில சுத்தணும்னு அவசியமே இல்லல்ல.
ம்,
என்ன நீ வீட்ல சொல்லு முதல்ல.
சொல்லலாம்.
நானே என் வீட்ல சொல்லிட்டேன், நீ ஏன் சொல்ல மாட்டேங்கிற?
ஹேய், எங்க வீட்ல என் கல்யாணத்தை பத்தி யாராவது பேசினா பரவாயில்ல, நானே போய் எப்படி சொல்றது?
நான் எப்படி சொன்னேன்?
ஜெனி, உங்க வீடு வேற எங்க வீடு வேற.
கல்யாணம் பண்ணிப்பல்ல, கழட்டி விட மாட்டல்ல?
ஹேய், என்ன பேச்சு பேசுற நீ?
சரி, நீ பாக்யா ஆண்டி கிட்ட சொல்லு, அவங்க புரிஞ்சுப்பாங்க.
அம்மா புரிஞ்சுக்கிட்டாலும் அங்க ஒன்றும் ஆக போறதில்ல ஜெனி. அப்பா ஒத்துக்கணும், தாத்தா ஒத்துக்கணும், பாட்டி, எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு உனக்கே தெரியும்ல.
வேற வேற ரிலிஜன் ப்ராப்ளம் பண்ணுவாங்களா?
ம்,
எங்க வீட்லயும் ரிலிஜியஸ் ஃபேத் இருக்கு. உனக்கு பிடிச்ச செழியனை கல்யாணம் பண்ணிக்கோ, சர்ச்ல கல்யாணம் பண்ணா போதும்னு சொல்றாங்க.
சுத்தம். எங்க வீட்டுல சர்ச்சில் கல்யாணம்னு சொன்னாலே அவ்வளவுதான்.
அவங்களுக்காக டெம்பிள்ல பண்ணிக்கலாம், இவங்களுக்காக சர்ச்ல பண்ணிக்கலாம், ரெண்டும் பண்ணிக்கலாம். நீ வீட்ல பேசு ப்ளீஸ் ப்ளீஸ். என்ன யோசிக்கிற?
ஜெனி, கொஞ்சம் டைம் கொடு ஜெனி. உடனே எல்லாம் பேச முடியாது. 23 வயசு தானே ஆகுது. இப்போ கல்யாணம்லாம் எதுக்குன்னு நினைப்பாங்க.
இப்ப அவங்க நினைப்பாங்களா இல்ல நீ நினைக்கிறியா?
வெயிட் பண்ண, நான் பேசுறேன். ஏய் ஜெனி, இங்க வா.
முடியாது போ.
ஜெனி, ஜெனி.
என்ன?
ம், நான் எங்க வீட்டில் பேசுறேன்.
கண்டிப்பா பேசணும்.
ம்
ம்,
ம்.
Good boy.
அக்கா.
ம், வா செல்வி.
ம்
பணம் வாங்கிட்டியா? கிடைச்சதா?
அக்கா, செல்வி போய் எந்த காரியமாவது ஃபெயிலியர் ஆகுமா? அதுவும் நீ கேட்டிருக்க, வாங்காம வருவேனா? வாங்கிட்டேன்ல.
பணம் கிடைச்சிருச்சா?
ம், கொடுக்க மாட்டேன்னு சொன்னான். அப்படி இப்படின்னு பேசி 4-5 பேர்கிட்ட விசாரிச்சு வாங்கிட்டேன்ல.
ஓ,
எண்ணி பார்த்துக்கக்கா.
ஆ,
மாசம் மாசம் 500 ரூபா வட்டி கட்டணும். ஒரு மாசம் வட்டியை எடுத்துக்கிட்டு தான் கொடுத்துருக்காங்க. உன்னால் எப்போ அசலை கொடுக்க முடியும்னு தோணுதோ அப்போ கொடுத்துக்கரலாம்.
Thanks செல்வி, நீ செஞ்சது பெரிய உதவி.
இவ்வளோ பெரிய வீட்டில் இருக்கிற உன் பிள்ளை நல்லா வேலை செய்கிறான். உன் வீட்டுக்காரு பெரிய பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காரு. என்கிட்ட 10,000 ரூபா கடை வாங்கியிருக்கேன்னு வெளியே கிளியே சொல்லிடாத, சிரிச்சு போடுவாங்க.
ஏய், என் வீட்டு நிலைமைய நீ தெரிஞ்சுக்கிட்டே இப்படிலாம் பேசாத.
சரி சரி விடுக்கா. ஆமாம், என்னக்கா இந்த நேரத்தில் கீரை ஆஞ்சிக்கிட்டு இருக்க?
இது காலையிலைக்கு இப்பவே எடுத்து ஆஞ்சி வச்சாதானே வேலை முடியும். இல்லனா காலையில அவங்க அவசரத்துக்கு ஆய முடியாதுல்ல.
சரி கொடுக்கா, நானும் ஆஞ்சு தரேன்.
வேணாம், முடிஞ்சிருச்சு.
இருக்கட்டும்க்கா.
நீ சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேன்.
அம்மா.
வாடா.
செல்வியக்கா, என்ன இந்த நேரத்தில் இங்க இருக்கீங்க?
ஆமாம் தம்பி, பகலில் பூரா காலேஜுக்கு போயிடுறீங்க, பார்க்கவே முடியல. அதான் இருந்து பார்த்துட்டு போகலாம்னு உக்காந்துருக்கேன்.
பாரா.
செல்வி, இந்த கீரைய கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சிடுறியா?
ஆ சரிக்கா.
ம். டேய் எழில், இங்க வா.
என்னம்மா?
இந்தா வாங்கிக்கோ.
எதுக்குமா?
நீதான் ஏதோ கடைசியில ஷூட்டிங் நிக்குது, பணம் வேணும்னு சொன்னேல்ல, இந்தா.
ஐயோ, நான் உன்கிட்ட கேட்கலம்மா. பணம் தேவைப்படுது, ஃப்ரெண்டு கிட்ட கேட்கறேன் தானே சொன்னேன்.
அது கிடைக்கல இன்னும்.
அது கிடைக்கலனாலும் பரவாயில்ல, அது ஏன் பிரச்சனை, அதை நான் பாத்துக்கிறேம்மா. உன்கிட்ட நான் கேட்கவே இல்லையே.
இருக்கட்டும்டா, வச்சுக்க.
அம்மா வேண்டாம்மா,
டேய் வாங்கிக்கடா.
சும்மா இருமா. உன்கிட்ட போய் பணம் வாங்குறதா தப்பாயிடுமா, வேண்டாம்மா.
டேய், அம்மா கொடுத்தா வாங்க மாட்டியா?
என்னம்மா நீ, ஏற்கனவே எனக்காக நீ ரொம்ப கஷ்டப்படுற. நான் காலேஜுக்கு போகாததுக்கு நீ சேர்ந்து திட்டு வாங்குற, இதுல இது வேறயா? ஆமா, உன்கிட்ட காசு இருக்காதுன்னு தெரியும், இது எப்படி?
அதெல்லாம் இருக்கட்டும்டா. இந்தா முதல்ல இதை வச்சுக்க. அங்க இங்கன்னு யார்கிட்டயும் கேட்டுட்டு இருக்காத. உன் படத்தை முடி, சரியா?
என்னம்மா நீ, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா.
இதுக்கு போய் கஷ்டப்பட்டுட்டு இருக்காத.
அம்மா, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குமா.
ஒரு மாதிரியும் வேண்டாம். நீ போ, வேலையை பாரு, போ.
அம்மா.
அதெல்லாம் ஒன்னும் இல்ல, நீ போய் கை கால் கழுவிட்டு வா, சாப்பிடலாம், சரியா? போடா போ.
ம், சரிம்மா.
அக்கா, கேட்குறனேன்னு தப்பாக எடுத்துக்காத. வட்டிக்கு கடன் வாங்கி தான் எழிலுக்கு பணம் கொடுக்கணுமா?
பாவம் எழில், ஏதோ கஷ்டப்படுறான். வீட்ல அவங்க அப்பாவும் செழியன்னு நினைச்சா அவனுக்கு ஹெல்ப் பண்ண முடியும். ஆனா பண்ண மாட்டாங்க. நானும் பண்ணலனா கஷ்டம் இல்ல.
ம்,
அவன் ஏதோ ஆசைப்பட்டு வேலை செய்யறான், செஞ்சுட்டு போட்டுமே.
இந்த வயசில் பிள்ளைங்க தான் அம்மாவுக்கு கொடுக்கணும், நீ கொடுத்துக்கிட்டு இருக்க. என்னமோ போக்கா.
சரிக்கா, நான் கிளம்புறேன், காலையில் வர்றேன். ம், ஆமாம், உன் தேங்க்ஸை நீயே வச்சுக்கோ.
ரொம்ப thanks செல்வி.
ஆமாண்டா, இப்போ தானே பேசிட்டு வந்தோம். நான் சரி பண்றேன், சரியா? ப்ளீஸ்டா, கொஞ்சம் டைம் கொடு. இப்போ தானே பேசிட்டு வரேன், திரும்ப அதையே கேட்குறா பாரு. ஆமாண்டா, கொஞ்சம் டைம் கொடு, சரியா? ப்ளீஸ்டா. சொல்ல முடியாது, போடே. சொன்னா புரிஞ்சுக்காம உயிரை வாங்கிக்கிட்ட. சை.
யாரு? ஜெனிஃபரா?
ஆமாண்டா,
ஏன் டென்ஷனா இருக்க? திரும்ப ஃபோன் பண்ணி பேசு.
எடுக்க மாட்டேங்கிறாடா.
என்னதான் பிரச்சனை? நான் வேணா பேசட்டுமா?
கல்யாணம் பண்ணிக்கணுமாண்டா.
அப்ப கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியா உனக்கு இல்லையா?
டேய் நீ வேற, அவதான்டா வேணும் எனக்கு. ஆனா உடனே பண்ணிக்கணும்னு சொல்றாடா.
ஏன் கொஞ்ச நாள் ஜாலியா தான் இருங்களேன். ஏன் கல்யாணம் உடனே?
அவங்க அம்மா அப்பா உடனே கல்யாணம் பண்ணிக்க சொல்றாங்களாம். நாங்க இப்படியே சுத்திக்கிட்டு இருக்கிறது பிடிக்கலையா.
ஓ,
இன்னைக்கு சாயந்தரம் தாண்டா இதை பத்தி பேசணும்.
ஆ,
வீட்டுக்கு வந்த உடனே ஃபோன் பண்ணி சண்டை போடுறா. சரி, வீட்டுல பேசுனா என்ன நடக்கும்?
பேசிதான் பாரேன்.
ஐயோ
எப்படியும் பேசிதானே ஆகணும்.
டேய், அவள மாதிரியே நீயும் பேசாத. அவளும் இப்படிதான் பேஸ்டியா பேஸ்டியான்னு கொல்றாடா.
பேசு.
டேய், கொன்னுட மாட்டாங்க,
சச்சா, கொல்லலாம் மாட்டாங்க.
ஒத்துக்கெல்லாம் சான்ஸே இல்ல.
அப்போ ஓடி போயிடு.
ஐயோ,
அப்பவா நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
வீட்டுக்கு தெரியாமலையா?
சொல்லி பாரு, வந்தா வரட்டும்.
டேய், விளையாடுறியா நீ?
இது ஒண்ணுதான் இதுக்கு சொல்யூஷன் பிரதர்.
என்னால இது எதையுமே செய்ய முடியாதே.
அப்போ ஃபோனுக்கு ட்ரை பண்ண, எடுக்கவே மாட்டாங்க. நீ இப்படி டென்ஷனாவே இரு.
டேய், தம்பின்னு ஹெல்ப் கேட்டா எப்படி பேசுற பாரு.
ஓ, இப்ப மட்டும்தான் உனக்கு தம்பி ஞாபகம் வருதா? பேசாம நான் வேணா வீட்டுல ஓபன் பண்ணட்டுமா?
ஐயோ
நீயும் பேச மாட்ட, நானும் பேசக்கூடாது, ஓடியும் போக மாட்டேன். இதை தவிர வேற சொல்யூஷனே இல்ல பிரதர்.
டேய், பாவண்டா ஜெனிஃபர்.
அப்போ போய் பார்த்துட்டு வா.
சின்ன விஷயத்துக்கெல்லாம் போன் எடுக்காம இருக்கா? நான் எதுக்கு அவளை போய் பார்க்கணும்?
நீ எல்லாம்.
மா, லாஸ்டா கேக்குறேன், உன்னால எனக்கு ட்ரெஸ் வாங்கி தர முடியுமா முடியாதா?
ம், நீ எத்தனை தடவை கேட்டாலும் சரி, உனக்கு என்னால ட்ரெஸ் வாங்கி தர முடியாது. நீ எங்கேயும் போக வேண்டாம்.
Dress வாங்கி தருவியான்னு தான் உன்கிட்ட கேட்டேன். போறத பத்தி நான் உன்கிட்ட கேட்கல. டாடி எனக்கு ஆல்ரெடி பெர்மிஷன் கொடுத்துட்டாரு, நான் போக தான் போறேன்.
ம், பார்க்கலாம். நினைச்சுக்கிட்டே இரு, நீ போறேன்னு.
அப்படியா? நான் போறேனா இல்லையான்னு பாரு.
ஏய் இனியா, இனியா,
டாடி.
Yeah, I'm going to office. Yeah, no problem, பார்த்துக்கிறேன், அனுப்பி வைங்க. Thank you. என்னம்மா?
அப்பா, பர்த்டே பார்ட்டிக்கு போறேன்னு சொன்னலப்பா.
ஆமா.
எல்லா ஃப்ரெண்ட்ஸும் ஒரே மாதிரி ட்ரெஸ் போடலான்னு பிளான் பண்ணிருக்கோம். எல்லா ஃப்ரெண்ட்ஸும் வாங்கிட்டாங்கப்பா. ஆனா எனக்கு அம்மா வாங்கி தர மாட்டேன்னு சொல்றாங்க.
என்ன பாக்யா, பொண்ணு ஆசைப்பட்டு கேட்குறா, ட்ரெஸ் தானே வாங்கி கொடுக்க வேண்டியது தானே?
இவ பர்த்டேக்கே போக வேண்டாம்னு சொல்றேன், நீங்க என்னடானா ட்ரெஸ் வாங்கி கொடுக்க சொல்றீங்க? இவ கேட்டான்னு நீங்களும் பெர்மிஷன் கொடுத்தீங்க. அதை கேட்டு இவளும் ஆடுறா. நான் சொல்றத காதுல கூட வாங்கிக்க மாட்டேங்கிறா.
பாருங்கப்பா, ட்ரெஸ் கேட்டா பெர்மிஷன்ல இருந்து ஆரம்பிக்கிறாங்க. அதான் நீங்க போயிட்டு வான்னு சொல்லிட்டீங்கல்ல. எல்லா ஃப்ரெண்ட்ஸும் ட்ரெஸ் வாங்கிட்டாங்கப்பா. ட்ரெஸ் ஒன்றும் ரொம்ப எக்ஸ்பென்சிவ் இல்ல, ஜஸ்ட் 2000 ருபீஸ் தான். ப்ளீஸ்ப்பா, அம்மாவை வாங்கி தர சொல்லுங்கப்பா.
ஆ இரு.
இவ என்ன கேட்டாலும் சரி, இவள அனுப்பக்கூடாது. இவ கேக்குற இடத்துக்கெல்லாம் அனுப்பிட்டு இவ சொல்றதெல்லாம் செய்யறதுக்கா அப்பா அம்மான்னு நாம இருக்கோம்? இந்த வயசுல நாம என்ன சொல்றோமோ அதை இவ கேட்டா போதும். இவ சொல்றதெல்லாம் நாம கேட்டுட்டு இருக்க கூடாதுங்க.
பாருங்க டாடி, அம்மா நீங்க சொல்றத கேட்க மாட்டேங்கிறாங்க.
ஏய், அப்படியே பேச்ச மாத்தாதடி. நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், நீ என்ன சொல்லிட்டு இருக்க?
மா.
இங்க பாரு, உனக்கு ட்ரெஸ் வாங்கி தர முடியாது, உன்னை அனுப்பவும் முடியாது, புரியுதா? சும்மா இத பத்தியே பேசிட்டு இருக்காம போய் படிக்கிற வேலையை பாரு போ. என்னங்க?